நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நமது நிறுவனத்துக்கு எதிராக செயல்பட நபர்கள் ஒரு 25 ரூபா செலவு பண்ணி EOWடம் வந்து பார்த்தோன்னா ரிஜிஸ்டர் போஸ்ட்டு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா பணம் வந்துடும், அது வட்டி மூலமாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நமது எதிரணியினர் வந்து தற்போது வந்து பரப்பிட்டு வராங்க. இது நடைமுறைக்கு சாத்தியமானா சத்தியமாக சாத்தியமே இல்லை. சரிங்களா? நடைமுறைக்கு சாத்தியமானா கண்டிப்பாக சாத்தியமே இல்லை. இவங்க எதை வச்சு வந்து EOWடம் பணம் கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க? கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா எம்டிக்கு தான் மெரிட்டில் வந்து பெயிலில் வரப்போகிறார் இல்லையா? இதை தடை பண்ணுறதுக்காகவே இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மக்களை வந்து தூண்டி விடுறாங்க. சரிங்களா? மற்றபடி வந்து வேறு எதுவும் இல்லைங்க. EOWயோட வந்து மட்டும் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணால் பணம் வந்துருமானா கண்டிப்பாக வராது. சரிங்களா? அதால் வந்து தயவுசெய்து நமது மக்கள், my v3 ads மக்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். சரிங்களா? நீங்கள் இன்னும் சில தினங்களில் வந்து எம்டி வெளியே வரப்போகிறாரு. இன்னும் வெளியே வரப்போகிறத யோட்டி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து எப்படியாவது வந்து அந்த அவர் வந்து வெளியே வரக்கூடாது அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து செயல்பட்டுட்ருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் கண்டிப்பாக நமது my v3 ads உறுப்பினர்கள் நிதானத்தோடும் சிந்தித்து நம்ம இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்துட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எம்டி வந்து வெளியே வந்துடுவார். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா எம்டி வெளியே வர மாட்டார், எம்டி வெளியே வர மாட்டார், கண்டிப்பாக வெளியே வராருங்க. சரிங்களா? அது எப்போன்னா நமக்கு இன்னும் நாளை வந்து கவர்மெண்ட் லீவு, அடுத்த நாள் வந்து கண்டிப்பாக கேஸ் லிஸ்டிங்கில் வந்துடும். கண்டிப்பாக எம்டி வந்து வரப்போகிறாரு, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. எனவே தயவுசெய்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இது மாதிரி டைமில் நிறைய பதிவுகள் நமக்கு எதிராக வந்து போடுவாங்க, நிறைய வதந்திகளும் வரும், அதெல்லாம் கண்டுகொள்ளாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.